அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். இன்று இன்று செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஜெயிக்க பிறந்த நீ தோற்றுப்போகிறேனே அப்பா, நான் தோற்றுப்போகிறேனே, நான் தோற்றுக்கொண்டே இருக்கிறேனே என்று நீ வருத்தப்படுவது எனக்கு நன்றாக தெரிகிறது, நன்றாக தெரிகிறது. இன்றைக்கு நீ ஜெயிக்கப் போகிறாய். கிளம்பு. என் குரலை கேட்டாயே, என் படத்தை தொட்டாயே, உன் கனவு, உன் மிகப்பெரிய கனவு ஒன்று இன்றைக்கு நிறைவேறப் போகிறது. பொய்க்கவே பொய்க்காது. செவ்வாய்க்கிழமை செல்வாக்கான கிழமையாக உனக்கு மாறப்போகிறது. இன்றைக்கு உனக்கான கிழமையாக இது இருக்கப் போகிறது. ஏன் என்று சொன்னால், என் அன்பு பிள்ளை செவ்வாய்க்கிழமைகளிலே என்னை நினைத்திருக்கிறாய், என்னை தொட்டிருக்கிறாய். வியாழக்கிழமை மட்டும்தான் உன்னுடைய அப்பாவினுடைய நாள் என்று நினைக்கிறாய். அப்படி அல்ல என் அன்பு பிள்ளையே, என் அன்பு பிள்ளையே, உனக்கான நாளாக இந்த நாளை நான் மாற்றித் தருவேன், மாற்றித் தருவேன். எத்தனையோ இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் கூட உன்னுடைய அன்பான வார்த்தைக்கு அனைவரையும் இன்றைக்கு கட்டி போடச் செய்வேன், கட்டி போடச் செய்வேன். நான் உன் அப்பா இல்லையா? உனக்கு உனக்கு தேவையான எல்லாவற்றையும் தரக்கூடிய வல்லமை எனக்கு இருக்கிறதல்லவா? ஆகினாலே வியாழக்கிழமை மட்டுமல்ல, இந்த செவ்வாய்க்கிழமையும் கூட உனக்கு செல்வாக்கான ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு நான் மாற்றித் தருகிறேன். கிளம்பு, கிளம்பு. எங்கு சென்றாலும் உனக்கு தங்கு தடையில்லாத வெற்றியை நான் தருகிறேன். அப்பா, அப்பா உன்னோடு உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.